அமாவாசை முன்னோர்களை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகும். இது சில குறிப்பிட்ட கிழமைகளில் சேர்ந்து வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுகிறது. அப்படி திங்கட்கிழமையில் வரும் அமாவாசை நமக்கு பல விதமான நன்மைகளை தரக்கூடியதாகும். சாஸ்திரங்கள் படி மட்டுமன்றி ஆன்மீக ரீதியாகவும் ஏராளமான நற்பலன்களை தரக்கூடிய சோமவாரத்தில் வரும் அமாவாசையில்தான் தானம் கொடுப்பது மற்ற நாட்களில் கொடுக்கும் தானத்தை விட பல மடங்கு அதிக பலனை தரக்கூடியது. சில குறிப்பிட்ட பொருட்களை இந்த நாளில் தானம் கொடுத்தால் அது நமக்கு வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் தேடித்தரும். அதோட தெய்வீக அருளும் புண்ணிய பலனும் கிடைக்கும். இந்த மாதம் செப்டம்பர் மாதத்தில் வரும் அமாவாசை செப்டம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமையில் அமைகிறது. இதனால் இதை சோமாவதி அமாவாசை என்கிறோம். இது மிகவும் அற்புதமான திங்கட்கிழமையில் வருவது மிகவும் விசேஷமானதாகவும் அரிதானதாகவும் கருதப்படுகிறது. இந்த நாளில் பித்ருக்களை வழிபடுவதுடன் சில குறிப்பிட்ட பொருட்களை தானமாக கொடுப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி, அதிர்ஷ்டம் ஆகியவை சேர்ந்து கொண்டே இருக்கும். அது மட்டுமின்றி பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாத முக்தி நிலையை அடைய முடியும். திங்கட்கிழமையில் வரும் அமாவாசையில் புனித நதிகளில் நீராடி தானம் வழங்குவது மிக முக்கிய பலனை தரும். இது மகாலய பட்சத்திற்கு முன்பு வரும் அமாவாசை என்பதால் இந்த அமாவாசை மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. இதில் முன்னோர்களின் ஆசிகளையும் தெய்வங்களின் அனுகிரகத்தையும் பெறுவதற்கும் விருப்பங்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்குமான அற்புத நாளாகும். இந்த நாளில் எந்தெந்த பொருட்களை தானம் அளித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த 7 பொருட்கள் என்ன என்றும் அன்றைய தினத்தில் என்ன செய்யலாம் செய்யக்கூடாது என்பதையும் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோமவாரத்தில் வரும் அமாவாசை நாளில் புதிய ஆடைகள் அல்லது சிறிதளவு மட்டும் பயன்படுத்திய உடைகளை தானமாக கொடுக்கலாம். வசதி இல்லாதவர்களுக்கு, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறவர்களுக்கும் இது போன்ற உடைகளை தானமாக வழங்குவதால் அவர்கள் மன நிறைவடைவார்கள். இது நமக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை சேர்க்கும். மிகவும் மோசமான துணி அல்லது கிழிந்த துணிகளை கொடுப்பது மிகப்பெரிய பாவத்தை சேர்க்கும், மறந்து விடாதீர்கள். அடுத்ததாக யாருக்காவது புனித நூல்கள் அல்லது ஆன்மீக நூல்களை வாங்கி கொடுப்பதும், படிக்கும் குழந்தைகளுக்கு தேவையான நோட்டு புத்தகம், பேனா போன்ற பொருட்களை தானமாக கொடுக்கலாம். பகவத்கீதை, உபநிஷதங்கள் போன்ற நூல்களை வாங்கி கொடுக்கலாம். நமக்கு ஆன்மீகம் மற்றும் ஞானத்தின் பலன்கள் இரண்டும் கிடைக்கும். இதை கொடுப்பவர்களுக்கும் வாங்குபவர்களுக்கும் இருவருக்கும் மிகப்பெரிய புண்ணியத்தை தரும். அடுத்ததாக அமாவாசை அன்று சுத்தமான நெய்யை வாங்கி யாருக்காவது தானமாக கொடுக்கலாம். நெய் என்பது தூய்மை மற்றும் தெய்வீகத்துவமானதாகும். நெய் புனித சடங்குகளுக்கு பயன்படுத்தக்கூடியதாகும்.
இதனால் கோவில்களுக்கு நெய் வாங்கி தானமாக கொடுப்பது மிக மிக உயர்ந்த தானமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக சாலை ஓரங்களில் வசிப்பவர்களுக்கு அமாவாசை அன்று போர்வை, கம்பளி, பாய் போன்ற குளிருக்கு இதமான பொருட்களை தானமாக வழங்கலாம். மேலும் வயதானவர்களுக்கு உடை, செருப்பு, குடை போன்ற பொருட்களையும் கொடுத்தால் பித்ருக்களையும் சனி பகவானையும் மகிழ்விக்கக்கூடிய ஒரு தானமாகவும் இது மிகவும் உயர்வான தானமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக இல்லாதவர்களுக்கு பணத்தை தானமாக கொடுத்து உதவுவதால் அவர்களின் துன்பத்தை போக்குவதால் குடும்பத்தில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். இது வாழ்க்கையில் வளர்ச்சியையும் தெய்வ அனுகிரகத்தையும் தரும். எடுக்கும் காரியங்களில் வெற்றியை தரும். செப்டம்பர் மாதம் துவக்கத்திலேயே அமாவாசை இந்த ஆண்டு வருகிறது. அதுவும் திங்கட்கிழமையில் வருவது மிகவும் விசேஷமானதாகவும், ஜோதிட சாஸ்திரப்படி சந்திரன் தாய்வழி உறவுகளுக்கு காரணமான கிரகம். வழக்கமாக தந்தை வழி முன்னோர்களுக்கு மட்டுமே அமாவாசை திதி கொடுப்பவர்கள். ஆனால் ஆவணி மாதத்தில் வரும் சோமாவதி அமாவாசை அன்று தாய் வழி உறவுகளுக்கும் பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பானதாகும். அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கான மிக முக்கியமான நாளாகும். தற்போது தட்சிணாய புண்ணிய காலம் நடந்து வருகிறது. மகாலய அமாவாசைக்கு முன்பு வரும் அமாவாசை என்பதால் ஆவணி மாதத்தில் வரும் அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த அமாவாசையில் நாம் செய்யும் தர்ப்பணம், தானங்கள் ஆகியவற்றை நம்முடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகம். முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கும் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் ஆகியவற்றிலிருந்து விடுபடுவதற்கும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பலவிதமான பிரச்சனைகள், கஷ்டங்களில் இருந்து விடுபடுவதற்கும் இந்த நாள் மிகவும் நல்ல நாளாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் அமாவாசை செப்டம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாக திங்கட்கிழமை வருவதால் இதை சோமாவதி அமாவாசை என்று குறிப்பிடுகிறோம். பொதுவாக அமாவாசை திதியானது ஞாயிறு, திங்கள் போன்ற நாட்களில் வருவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கும் தெய்வீக சக்தியுடன் நாம் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. மனதில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கி மன நிம்மதியும் அமைதியும் பெற விரும்புபவர்கள் சோமாவதி அமாவாசையில் விரதமிருந்து வழிபடலாம். சோமாவதி அமாவாசை அன்று பக்தர்கள் அன்றைய ஆன்மீக பலன்களை பெற புனித பூஜை விதிகளை கடைபிடிக்கின்றன. இந்த சடங்குகள் ஒரு புனித நதியில் அல்லது வீட்டில் புனித நீராடுவதன் மூலம் தொடங்குகிறது. பின்னர் சிவன், விஷ்ணு மற்றும் முன்னோர்களை வணங்கப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தண்ணீர், எள், பால் கலந்து தர்ப்பணம் செய்கிறார்கள்.
மலர்கள், தூபங்கள் மற்றும் தெய்வங்களுக்கு பிரசாதம் கொண்டு சிறப்பு பூஜையும் செய்யப்படுகிறது. தொண்டு என்பது சடங்கின் இன்றியமையாத பகுதியாகும். பக்தர்கள் உணவு, உடை மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களை ஏழைகளுக்கு நன்கொடையாக வழங்குகிறார்கள். கடந்த கால தவறுகளுக்கு மன்னிப்பு மற்றும் மறுபிறவியில் இருந்து விடுதலை வேண்டி புனித தீபச் சடங்குடன் பூஜை முடிவடைகிறது. இந்த பூஜை விதியை பின்பற்றுவதன் மூலம் பக்தர்கள் தங்கள் முன்னோர்களுடன் தொடர்பு கொள்ளவும், தெய்வீக ஆசீர்வாதங்களை பெறவும், ஆன்மீக வளர்ச்சியை அடையவும் முடியும். இந்த புனித சடங்கு பயபக்தி, இரக்கம் மற்றும் ஆன்மீக அறிவொளி ஆகியவற்றை வளர்க்கிறது. பொதுவாக சூரியனை சாட்சியாக வைத்து சூரிய உதயத்திற்கு பிறகுதான் அமாவாசை திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்பது நியதி. அதன் அடிப்படையில் பார்த்தால் செப்டம்பர் 2ஆம் தேதியே அமாவாசையாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். செப்டம்பர் 3ஆம் தேதியை அமாவாசை நாளாக கணக்கில் எடுத்தால் காலை 8 மணிக்குள் முன்னோர் வழிபாடு, தர்ப்பணம், படையல் ஆகியவற்றை செய்து படைப்பது என்பது சாத்தியமாகாது. அமாவாசை திதி முடிந்த பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. இதனால் செப்டம்பர் 2ஆம் தேதியை அமாவாசை நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும். அன்று திங்கட்கிழமை என்பதால் காலை 7:30 முதல் 9 மணி வரை ராகு காலமும், காலை 10:30 முதல் பகல் 12 வரை யமகண்டமும் உள்ளது. இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த ஆன்மீக வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.